அப்பாவும் நீரே, என் அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, என் அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை என்றோ, நான் உந்தன் பிள்ளை என்றோ. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். ஆமாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறாருங்க. ஒருவேளை உன் தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். ஒருவேளை உன் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடாமல் உன்னை அணைத்துக் கொள்வேன் அப்படின்றாருங்க. இன்றைக்கு ஒருவேளை பெற்றவர்களால நீங்க கைவிடப்பட்டிருக்கலாம், உற்றார் உறவினர்களால நீங்க கைவிடப்பட்டிருக்கலாம், நண்பர்களால கைவிடப்பட்டிருக்கலாம், தோழிகளால கைவிடப்பட்டிருக்கலாம், யாருமே இல்லாத ஒரு மைண்ட் ஸ்டேட்ல நீங்க இருக்கலாம். ஆனா இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றார், உனக்காக நான் இருக்கேன், உன்னை அணைக்க நான் இருக்கேன், உன் பிரச்சனைகளை கேட்க நான் இருக்கேன், உன் புலம்பல்களை கேட்க நான் இருக்கேன். அதனால உனக்காக நான் என்ன வேணா செய்வேன், நீ என்கிட்ட உட்கார்ந்து பேசு. உங்க முழு இருதயத்தோட இயேசுவே, என்னுடைய பிரச்சனைகள்ல, எனக்கு என்னுடைய போராட்டங்கள்ல, என்னுடைய கண்ணீர்ல நீங்க என் கூட இருங்க, எனக்கு ஒரு சொல்யூஷனை கொடுங்க. நீங்க வாயினால கேட்கும் போது கண்டிப்பா அவர் உங்க வாழ்க்கையில இன்டர்ஃபியர் ஆகும் பொழுது உங்க வாழ்க்கையில நன்மையான காரியங்கள் நடக்குங்க. அவர் உங்களுக்கு முன்பாக சென்று உங்களுடைய கோணலான வழிகளை எல்லாம் சரியாக மாற்றுவார். அவர் உங்களுக்கு நன்மையான காரியங்கள்னால உங்க வாயை திருப்தியாக்குவார். உங்களை அழுகையின் பள்ளத்தாக்குல இருந்து மாற்றி ஆனந்த களிப்போடு உங்களை மாற்றக்கூடிய தேவன் தான். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்க, ஆனந்த களிப்போடு உங்க வாழ்க்கையை மாற்றுவார். God bless you.